ஓம் ஆறுமுகனே போற்றி. ஓம் ஆண்டியே போற்றி. ஓம் அபிஷேக பிரியனே போற்றி. ஓம் அழகா போற்றி. ஓம் அபயா போற்றி. ஓம் ஆதிமூலமே போற்றி. ஓம் ஆவினன் குடியோய் போற்றி. ஓம் இறைவனே போற்றி. ஓம் இளையவனே போற்றி. ஓம் இடரைக் களைவோனே போற்றி. ஓம் ஈசன் மைந்தனே போற்றி. ஓம் ஈராறு கண்ணனே போற்றி. ஓம் உமையவன் மகனே போற்றி. ஓம் உலக நாயகனே போற்றி. ஓம் ஐயனே போற்றி.
ஓம் ஓங்காரனே போற்றி. ஓம் ஓதுவார்க்கினியவனே போற்றி. ஓம் ஔவைக்கு அருளியவனே போற்றி. ஓம் கருணாகரனே போற்றி. ஓம் கதிர்வேலனே போற்றி. ஓம் கந்தனே போற்றி. ஓம் கடம்பனே போற்றி. ஓம் கவசப்பிரியனே போற்றி. ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி. ஓம் கிரிராஜனே போற்றி. ஓம் கிருபாநிதியே போற்றி. ஓம் குகனே போற்றி. ஓம் குமரனே போற்றி. ஓம் குருபரனே போற்றி. ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி. ஓம் சஷ்டி நாயகனே போற்றி. ஓம் சரவணபவனே போற்றி. ஓம் சரணாகதியே போற்றி. ஓம் சத்ரு சங்கரனே போற்றி. ஓம் சர்வேஸ்வரனே போற்றி. ஓம் சிக்கல்பதியே போற்றி. ஓம் சிங்காரனே போற்றி. ஓம் சுப்பிரமணியனே போற்றி. ஓம் சுரபூபதியே போற்றி. ஓம் சுந்தரனே போற்றி. ஓம் சுகுமாரனே போற்றி. ஓம் சுவாமிநாதனே போற்றி. ஓம் சுருதி பொருள் உரைத்தவனே போற்றி. ஓம் சூழ் ஒளியே போற்றி. ஓம் சூரசம்காரனே போற்றி. ஓம் செல்வனே போற்றி. ஓம் செந்தூர் காவலனே போற்றி. ஓம் சேகானே போற்றி. ஓம் சேனாபதியே போற்றி. ஓம் சேவற்கொடியவனே போற்றி. ஓம் சேவற்கொடியோனே போற்றி. ஓம் சொற்பதங்கடந்தவனே போற்றி. ஓம் சோலையப்பனே போற்றி. ஓம் ஞானியே போற்றி. ஓம் ஞாயிறே போற்றி. ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி. ஓம் ஞானோபதேசியே போற்றி. ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி. ஓம் ஞானோபதேசியே போற்றி. ஓம் தணிகாசலனே போற்றி. ஓம் தயாபரனே போற்றி. ஓம் தண்டாயுதபாணியே போற்றி. ஓம் தகப்பன் சாமியே போற்றி. ஓம் திருவே போற்றி. ஓம் திங்களே போற்றி. ஓம் திருவருளே போற்றி. ஓம் துணைவா போற்றி. ஓம் தென்பரங்குன்றனே போற்றி.
ஓம் தெவிட்டா இன்பமே போற்றி. தேவாதி தேவனே போற்றி. ஓம் தேவசேனாபதியே போற்றி. ஓம் சேவனே போற்றி. ஓம் தேவனே போற்றி. ஓம் நாதனே போற்றி. ஓம் நிர்மலனே போற்றி. ஓம் அளந்தவனே போற்றி. ஓம் பிரணவமே போற்றி. ஓம் பரபிரம்மமே போற்றி. ஓம் பழனி ஆண்டவனே போற்றி. ஓம் பாலகுமாரனே போற்றி. ஓம் பன்னீர் கையனே போற்றி. ஓம் பகை ஒழிப்பவனே போற்றி. ஓம் போகர்நாதனே போற்றி. ஓம் போற்றப்படுபவனே போற்றி. ஓம் மறைமலை நாயகனே போற்றி. ஓம் மயில் வாகனனே போற்றி. ஓம் மகாசேனனே போற்றி. ஓம் மருதமலையானே போற்றி. ஓம் மால் மருகனே போற்றி. ஓம் வித்தையே போற்றி. ஓம் முருகனே போற்றி. ஓம் மூவா பொருளே போற்றி. ஓம் யோக சித்தியே போற்றி. ஓம் வயலூரானே போற்றி. ஓம் வள்ளி நாயகனே போற்றி. ஓம் விரலிமலையோனே போற்றி. ஓம் விநாயகன் சகோதரனே போற்றி. ஓம் வேலவனே போற்றி. ஓம் வேத முதல்வனே போற்றி போற்றி.